வணக்கம். கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு நிகழ்நிலை காப்பு சட்டம் தொடர்பான பயிற்சி. இனி விரிவான செய்தி. இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் ஏற்பாட்டில் கிழக்கு ஊடகவியலாளர்களுக்கான நிகழ்நிலை காப்பு சட்டத்தை புரிந்து கொள்ளுதல், ஏ ஐ தொழில்நுட்ப போலி செய்திகளை கண்டறிதல் மற்றும் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் நன்மை தீமைகள் தொடர்பான பயிற்சி பட்டறை மட்டக்களப்பு நகரில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் நடைபெற்றது. இதன்போது கிழக்கு மாகாணத்தில் உள்ள மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் உள்ள ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த விடயங்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு உரிய சட்டம் தொடர்பில் வளவாளரிடம் கேட்டறிந்து கொண்டனர். இதன்போது இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் சட்ட ஆலோசகர் அஸ்வினி நடேசன் மற்றும் ஆர் யசிகரன் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து கொண்டு விளக்கங்களை வழங்கினர்.
இப்போ நிறைய நேரம் செலவழிக்கின்றோம். அது ஒரு போஸ்டாக இருக்கலாம். நீங்க ஃபேஸ்புக்ல சென்று ஒரு போஸ்ட் போடலாம், இல்ல இன்ஸ்டாகிராம்ல சென்று ஒரு எக்ஸ்னு சொல்லக்கூடியதுல நீங்க ஒரு பதிவை ஏற்படுத்தலாம். எதுவா வேணா இருக்கலாம். இது எந்த ஒரு நீங்க பதிவை கொண்டு வரும் பொழுதும் அப்போ நீங்க பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான ஒரு சட்டம் தேவை. கூறுகிறோம். தமிழில் பொய்யான கூற்று என்று இருக்கின்றது. நபர்களை இந்த ஆணைக்குழுவிற்கு தேர்வு கலவரத்தை உண்டாக்கும் ஒரு கூற்றாக இல்ல மத கூற்றாக இருந்தால் இவை எல்லாவற்றையும் தடையான அப்படின்றது மிகவும் தேவையாக இருக்கின்றது. சரி, இணைய இடையீட்டாளராக வருகின்றது. அடுத்ததாக நம்ம பார்த்தோம் என்றால் இதனை வந்து பயனர்களுக்கு இடையே அவர்களுக்கான ஒரு மெசேஜிங் பிளாட்ஃபார்மாக இருக்கக்கூடியது கூட இதன் அடியில் வருகின்றது. அப்படின்னு பார்த்தா நம்ம வாட்ஸ்அப் அதுவும் கூட இணைய இடையீட்டாளராக இருக்கின்றது. அதே மாதிரி சிக்னல் அல்லது நீங்க ஈமோ போன்ற இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றெல்லாம். கூகுளும் சரி, உன்னை வரக்கூடியது அவர்களுடைய சொந்த கருத்துக்கள் இல்லை. நாம என்ன இன்டர் இணையதளத்தில் என்னெல்லாம் போடுறோமோ அதெல்லாம் தான் சர்ச் இன்ஜின் மூலம் போன்றவற்றையும் தரக்கூடிய சில பிளாட்ஃபார்ம்ஸாக இருக்கலாம். நாம நிறைய இடத்துல ஆட்ஸ் பார்த்திருக்கோம். அந்த மாதிரியான ஆட்ஸ் போஸ்ட் செய்யக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸும் கூட இணைய இடையீட்டாளராக இந்த சட்டத்தின் கீழ் வருகின்றது.